Hi friends, welcome to Social Team Padhu channel. Christmas, happy Christmas. இனிய கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். சோஷியல் டீம் பது சேனல் சார்பாக எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். எங்கள் ஹிருதய வீணா சார்பாகவும் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்கள். எப்படி போயிட்டுருக்கு? ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருக்கீங்களா? ஹாலிடேவை என்ஜாய் பண்ணுறீங்களா? ஓகே, நான் வந்து ஸ்கூல் இருந்தால் மட்டும்தான் வெளியில் போவேன். அப்படியே டியூஷன் முடிச்சுட்டு வருவேன். டியூஷன் அவனுக்கு எக்ஸாம் இருக்குது அப்படின்னா லீவாக இருந்தாலும் போயிட்டு வருவேன். அப்படி இல்லைன்னா வீட்டை விட்டு நகர மாட்டேன். வீட்டில் செட்டில்டுன்னா செட்டில்டு தான், அந்த மாதிரி. பட் இன்றைக்கி நான் வந்து வெளியில் போக வேண்டிய வேலை இருந்தது. ஸோ டிமார்ட் போயிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். டிமார்ட் போனாலே நம்ம ஏதாவது பண்ணுவோம். இன்றைக்கும் பண்ணிட்டு வந்துட்டேன், சம்பவம் பண்ணிட்டேன். பட்ஜெட் டபுள் ஆயிடுச்சு. நினச்சி போனது ஒன்று, வாங்கினது ஒன்று. ஆக்சுவலாக வந்து பசங்களை சொல்லுவோம் கண்ட்ரோல் ஆயிரு கண்ட்ரோல் ஆயிருன்னு. நான் கண்ட்ரோல் ஆகாத ஒரு விஷயம் இதுதான். மன்னிச்சுக்கோங்கோ. எங்கள் வீட்டில் பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க, இதே வேலை உனக்கு. முதல்ல இதுலேருந்து ஆரம்பிக்கிறேன். இங்கே பார்த்தீங்களா, இது வந்து 3 வாட்டர் பாட்டில் வாங்கிட்டு வந்தேன், 21 ருபீஸ். இப்போ எல்லார் கையிலையும் இது இருக்குது. டிமார்ட் போனீங்கன்னா இந்த வாட்டர் பாட்டில் இல்லாமல் வரமாட்டாங்க. ஸோ 3 பேர், ஐஷு, ஜானு, ஷியாம், 3 பேருக்கும் 3 கலரில். மற்றதெல்லாம் சேமாக வாங்குவோம், இதை மட்டும் நம்ம தனித்தனி கலரில் தான் வாங்கணும். ஏன்னா 3 பேருக்கும் பிரித்து கொடுத்துடலான்ட்டு. 3 எது எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. ஐஷு, உனக்கு என்ன கலர்? இது நடுவில் இருக்கு பிளாக் ஐஷுக்கான். ஸோ இவங்க 2 பேருக்கு, ஷியாமுக்கும் ஜானுக்கும் இந்த 2 கலர், சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்களா, இது இந்த ஷியாம் தான் ஸ்நாக்ஸ் போடுறதுக்கு டப்பா இல்லை, லஞ்ச் எடுத்துகிட்டு போகிறதுக்கு டப்பா இல்லை. அவ்வளோ டப்பா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எங்கிட்ட. எங்கிட்ட இல்லாத மாடல் டிஃபன் பாக்ஸே கிடையாது. ஆனால் இதெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரில. ஸோ பார்த்தீங்கன்னா 59 தான் ஃப்ரெண்ட்ஸ். இது 4 பீஸ் வந்து 59. ரஃப்யூஸ் தான் நம்ம இந்த மிக்சர், பசங்களுக்கு லஞ்சுக்கு சிப்ஸு இதெல்லாம் போட்டு கொடுக்கறதுக்கு. ஏன்னா வண்டியில் போகும்போது ஒழுகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி டப்பா. அதில் வந்து நம்ம பிஸ்கெட்ஸு, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் போட்டு கொடுக்கலாம். 3 பேரில் இதில் 4 பேர், ஷியாமுக்கு, ஜானுக்கு, அப்புறம் ஐஷுக்கு, வித்யாக்கு. 3 பேர் 4 பேரில் எந்த கலர் எடுத்துப்பாங்கன்னு தெரியாது, சரிங்களா? அடுத்தது என்ன வாங்கினேன் அப்படின்னா இந்த டப்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா 109. ஏற்கனவே இதே மாதிரி ஒரு டப்பா நான் வந்து ஒரு மாதிரி பிஸ்தா க்ரீனில் வாங்கியிருந்தேன் லாஸ்ட் இயரு. அதில் வந்து ஒரு டப்பா மட்டும்தான் என்கிட்ட மிஞ்சி இருக்குது நீட்டு சைஸில். மீதியெல்லாம் எங்கே போச்சுன்னு தெரில. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 இது இருக்குது லேயர், இந்த மாதிரி 4 இருக்குது. ஸோ இதுவும் வந்து நம்ம வீட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இந்த முந்திரி பருப்பு, திராட்சை இதெல்லாம் போடுறதுக்கு டப்பா வேணும், எறும்பு வராமல் இருக்க. அது இல்லாமல் ஏர் டைட் வேணும். அதனால் இதை நான் வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வழக்கமாக போடுற மசாலா போடுறதுக்காக 85 ரூபா. இது 6 பீஸ் 85. இது பாருங்கள், இந்த அளவுக்கு கொள்ளளவு இருக்கும். இதில் வந்து எனக்கு மெயினாக சாம்பார் பொடி, ரசப்பொடி, தனியா பொடி, அப்புறம் காஷ்மீரி அந்த பொடி வகைகள் போடுறதுக்கு இது ஐடென்டிஃபிகேஷனுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதனால் என்ன பாப்பா திக்கி திக்கி இது பாருங்கள், 85 தலைகீழாக காமிக்கிறேன்னா 6 பீஸ் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 85 ருபீஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். 4 பீஸ். இந்த மாதிரி நான் 2 வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா டப்பாலாம் மாற்றலாம், பழசெல்லாம் இதுவாகிடுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரவை, பருப்பு வகைகள், சேமியா, ரவை, வேர்க்கடலை அதெல்லாம் போடுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பேக்கெட் பிரிச்சுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், பாதி மீறுது அப்படின்னா இது மேக்ஸிமம் நான் வந்து ஹாஃப் கேஜி தான் வாங்குவேன், 1 கேஜி வாங்க மாட்டேன். ஏன்னா தேவைன்னா வாங்கிக்கலாம். ஹாஃப் கேஜி எங்கள் ஃபேமிலிக்கு ஒரு ஈடுக்கு பத்தும். அதனால் ரவை வாங்கினாலும் சேமியா வாங்கினாலும் கடலை வாங்கினாலும் இப்படி தான் வாங்குவேன். ஸோ ஹாஃப் கேஜி கொள்ளளவு இருக்கக்கூடிய 4 பீஸ் 85 ருபீஸ், 85 ருபீஸ். இது 3/4 கிலோவே பிடிக்கும்னு சொன்னாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது 39 ருபீஸ். இதே மாதிரி எனக்கு வந்து ஒரு பர்பிள் கலரில் ஒன்று வச்சுருக்கேன், அது எனக்கு கிஃப்ட் வந்தது. பட் அது வந்த பிறகு தான் நான் இதை வந்து வாங்கினேன். அதே மாதிரி ஏன்னா இப்போ ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிறேன்னு வச்சுக்கோங்களேன், இது ஃபுல்லாக சாலிடாக ஒரு 4 இட்லி போட்டு அதில் வந்து நம்ம குழம்பு கிழம்பு எதையாவது ஊற்றி எடுத்துகிட்டு போனால் அப்படியே ஸ்டிப்பாக இருக்குது, இப்படியே சாப்பிட்டுக்கலாம் நம்ம, கீழே கீழே இறையில. நல்லா இருக்குது இந்த டப்பா. 39 ரூபா தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டப்பா தான் எனக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஹைலைட். நியர்லி 500 ருபீஸ் வந்துருச்சு. ஆக்சுவலாக இது எனக்கு பிளானே இல்லை, அப்படியே இருந்தாலும் ஒரு சின்னதாக நான் வாங்கிட்டு வரலான்னு பார்த்தேன். ஆனால் ஒன்றுக்குள்ளே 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 பார்த்து வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து டப்பாக்கள். அடுத்தது க்ரோசரி ஐட்டம் பார்த்தீங்கன்னா வெல்லம் வாங்கினேன். இது வந்து பொங்கல்லாம் வருது இல்லையா, ஸோ இது வந்து 2 கிலோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாரி, 1.5 கிலோ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். 1.5 கிலோ இல்லை, 1.25 கிலோ இருக்குது. 73 ரூபா. மண்டை வெல்லம். ஆமாம், அது பேர் மண்டை வெல்லம் தான் சொல்லுவாங்க ஐஷோ, சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது சாப்பிட்ற ஐட்டம் அப்புறம் காமிக்கிறேன். இது வந்து இந்த ரைஸ் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஒரு 3 கிலோ வாங்கியிருக்கிறேன். 3 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா 140 ரூபா வந்திருக்கு எனக்கு. பச்சரிசி, நல்ல பொன்னி பச்சரிசி 45 ரூபா கிலோன்னு இருந்தது. நல்லா இருந்தது பார்க்க, இது எடுத்துட்டேன். பொங்கலுக்கெலாம் தேவைப்படும்னு. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா கர்னூல் பொன்னி அரிசி வச்சுருந்தாங்க. இதுவும் நல்லா நெய் கிச்சடி சம்பா அரிசி இருந்தது. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து 4 கிலோ எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட 200 ரூபா, 207 ரூபா 4 கிலோ. அப்போது கிலோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 52 ரூபா கிட்டத்தட்ட வருது, 51 ரூபா சில்லற. ஸோ கர்னூல் நொய் பொன்னி அரிசின்னு சொல்லிட்டு சூப்பராக இருந்தது அரிசி. சரி வாங்கி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு வின்னர் 1 கிலோ தான் எடுத்தேன். எண்ணெய்லாம் கம்மி பண்ணிட்டேன், ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். எப்பயும் கோல்டு வின்னர் தான் யூஸ் பண்ணுறது. 149 நினைக்கிறேன். ஆமாம், டிமார்ட் ப்ரைஸு.
இது வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி அரிசி நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். 83 ரூபாலே அங்கே இருக்குது. நான் 85 ரூபாது வாங்கினேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 2 கிலோ இருக்குது. 85 ரூபான்னு சொல்லிட்டு 2 கிலோ பிரியாணி அரிசி வாங்கியிருந்தேன். அப்புறம் வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை, இதுவும் வந்து அரை கிலோ தான் வாங்கினேன். ஸோ 93 ரூபா அரை கிலோ பச்சை வேர்க்கடலை. கோதுமை மாவு நான் லூஸில் வாங்கவே மாட்டேன். ஆனால் அங்கே ஒருத்தர் வந்து பேக் ஃபுல்லாக அள்ளி அள்ளி போட்டுக்கிறாரு. அப்படி என்னதான் அதில் அந்த கோதுமை மாவில் அப்படி இருக்குது? நம்ம வீட்டில் ஆசீர்வாத் மட்டும்தான் வாங்குறது, இல்லைன்னா கோதுமை அரைச்சிக்கிறது கோதுமையாக வாங்கி. நான் ஒருத்தர் எடுக்கிறத பார்த்து வாங்கினேன். நான் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ தான் எடுத்திருக்கிறேன். 46 ரூபா கிலோ. 36 6 ரூபா என்னமோ போட்டிருந்தது பாருங்க. 46 ரூபா லூஸில் வாங்கியிருக்கேன் 1.25 கிலோ. இது எப்படி இருக்குன்னு தெரியாது, அரைச்சி அது சப்பாத்தி செஞ்சு பார்த்தா தான் தெரியும். அப்புறம் அது வந்து சென்னா. சென்னா வந்து பார்த்திங்கன்னா இதுவும் 3/4 கிலோ வாங்கியிருக்கிறேன். 3/4 கிலோ வந்து 96 ரூபா. ஸோ பசங்க லீவ் விட்டாச்சு, பசங்க சுண்டல் கிண்டல் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு. ஸோ பச்சை பயிறு வீட்டுக்கு இப்போ கம்பல்சரி தேவை. இதுவும் 1 கிலோ 100 கிராம் இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா 125 ரூபா பச்சை பயிறு. மார்க்கெட்டை விட கம்மி தாங்க. ஏன் டிமார்ட்டில் அவ்வளோ கும்பல் இருக்குன்னு இப்போ தான் தெரியுது. இது வந்து நம்ம சாதா சுண்டல், கருப்பு சுண்டல். இதுவும் ஒரு 2 கிலோ இருக்குது. ஸோ 2 கிலோ வந்து பார்த்திங்கன்னா 96 ரூபா 2 கிலோ. அப்புறம் உளுந்தம்பருப்பு தீர்ந்துருச்சு. ஸோ உளுந்தம்பருப்பு மட்டும் இப்போதைக்கு வாங்கிட்டு வந்தேன், 3/4 கிலோ மட்டும். ஸோ 77 ரூபா. பட்ஜெட்டு வந்து இந்த மாதம் சம்பளத்தப்போ வாங்கிக்கலாம், இந்த ஒரு வாரத்துக்கு வந்து 3/4 கிலோ போகிறோம் அப்படின்னு வாங்கிட்டு வந்துட்டேன்னா. அதுக்கப்புறம் சில்லறை ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா எதுவும் வாங்கலை. வெந்தயம் இது வந்து பார்த்திங்கன்னா 14 ரூபா வெந்தயம். அப்புறம் இது வந்து கடுகும் 14 ரூபா 100 கிராமு கடுகு வெந்தயமா. திங்கிற ஐட்டம் இது வந்து நாட்டு சர்க்கரை. ஸோ இது வந்து நாட்டு சர்க்கரை ஒரு 60 ரூபா. பஜ்ஜி போண்டா மிக்ஸு 30 ஆஃபரில் போட்டிருந்தான், 35 ரூபா என்னமோ. அப்புறம் திங்கிற ஐட்டம் வாங்க வாங்க வாங்க. இது வந்து ஜாமுன் ஆச்சி, இது 777 ஜாமுன் வந்து ஆஃபர் போட்டிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணே தெரிய மாட்டேங்குது வர வர எனக்கு. தலையில போட்டு வச்சுருக்கான், நான் கரெக்டாக தான் திருப்பி பார்த்தேன் சரிங்களா. ஆனால் ஆஃபரில் வந்து எனக்கு 45 ரூபா போட்டிருந்தான். 150 2026 5ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது எக்ஸ்பைரி சரிங்களா. ஆஃபர் போட்டிருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பஜ்ஜி போண்டா மிக்ஸும் எங்கம்மா அது இங்கே இருந்தா இது ரெண்டுமே கம்மி விலை தான். பக்கம் அங்கே ட்ரேலே கொட்டி வச்சிருக்கிறான். நான் கூட சரி என்ன இவ்வளோ எக்ஸ்பைரி சீக்கிரம் ஆக போகுது அதனால் போட்டிருக்கானா, அட்வர்டைஸ்மெண்ட் ஆஃபராக. அப்புறம் இதே சோன் பப்படி, இது A to B, இது சோன் பப்படி பசங்க சாப்பிடும். அதனால் கிறிஸ்மஸ் வேறையா இதை வாங்கிட்டு வந்தேன்னா. அப்புறம் இதோட விலை 60 ரூபா போட்டிருந்தது. இதுவுங்க இது வந்து லட்டு போட்டிருந்தான். இதுவும் நான் வந்து எக்ஸ்பைரி பார்த்தேன், 2026 வரைக்கும் இருக்குது, ஃபெப்ரவரி 26 வரைக்கும் இருக்குது. இது என்ன லட்டு நம்ம கடையில் வாங்குற மாதிரி இருக்குமா? இது லட்டா இல்லை மாலாடா என்னன்னு தெரியல. நம்ம சாப்பிட்லாம், சாப்பிட்டு பார்க்கலாம். பேசன் தான் மாலாடு, பச்சை பயிறு லட்டுன்னு நினைக்கிறேன். இது எப்படி இருக்குது பார்க்கலாம், பசங்களுக்கு கொடுக்கலான்ட்டு. அதுக்கப்புறம் இது என்னோட ஃபேவரட். நான் ரொம்ப நாளாக வாங்கணும் வாங்கணும் நான் செய்யணும்னு எங்கள் ஜானு இருந்தால் செஞ்சு கொடுத்துருவா. ரசகுல்லா சரிங்களா, 60 ரூபா. இது எத்தனை பீஸ் இருக்குது உள்ளேன்னு தெரியாது, நம்ம வந்து வாங்கலான்னு பார்த்தேன். ஐயோ சாமி, ரசகுல்லான்னா குலோப் ஜாமுன் இருக்குது. ஓ my God, நான் ரசகுல்லா டப்பா தான் எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ஜாமுனா வந்ததுன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் வாங்கிட்டு இப்படி வந்தேன் வண்டியில். நீங்கள் பார்க்கலையே, இந்த டப்பாவுக்கு ஒரு பேக் தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன், கட்டை பேக். நான் இதெல்லாம் வச்சிடலான்னு பார்த்தா பத்தலை, நான் மட்டும்தான் போனேன். எப்படி முன்னாடி வச்சுண்டு இந்த இதெல்லாம் எடுத்துட்டு வண்டி ஓட்டுன்னு வருவாங்க தெரியுமா, காய்கறி மளிகை சாமான்லாம் முன்னாடி வச்சுண்டு கடைக்கு போகிறவங்க பின்னாடி அந்த மாதிரி வண்டி ஓட்டிகிட்டு வந்தேன். ஏன்னா இன்னொரு பெரிய ட்ராபேக் என்னென்னா, கால் கீழே இந்த கட்டை பேக் வச்சுட்டேன்னா நல்லா இப்படி வச்சு பிடிச்சின்ட்டேன். ஒரு டிராஃபிக் ஆச்சுன்னா என்னால் ஒரு கால் ஊன முடியல, ஏன்னா இது கீழே கொட்டிடுமோன்னு பயம். ஏன்னா அடுக்கடுக்கடுக்காக வச்சுருந்தேன், வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்க. ஸோ கூட யாராவது கூட்டிகிட்டு போங்க, பட்ஜெட் போட்டு போங்க. இது வந்து பகோடா, நம்ம ஸ்பெஷல் மாங்காட்டில் சமோசா சுட சுட போட்டிருந்தாங்க, ஆனியன் சமோசா. இதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா அதெல்லாம் பார்த்துட்டு வாங்காமல் இருக்க முடியாது. ஸோ கண்ட்ரோல் எதுனா ஸ்வீட் சாப்பிட்றதுலையும் டப்பா வாங்குறதுலையும். ஸோ கண்ட்ரோல் பண்ணவே முடியல. பாருங்கள், ஸ்வீட்டாகவே வாங்கிட்டு வந்திருக்கேன். ஐஷு இது வரைக்கும் கெலாக்ஸ் கேட்டேன், அதை நான் மறந்தே மறந்துட்டேன். இதெல்லாம் பார்த்ததில்ல. வழக்கமாக வந்து டிமார்ட்டில் அப்படியே சைடில் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் நான் பார்க்கல. இன்றைக்கி 2-3 பிளானில் போனேன், கடைசியில் டிமார்ட்டோட என்னோடய பிளான் முடிஞ்சு போச்சு வீடியோ. ஸோ வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் சூப்பரான ஒரு மெசேஜ் நான் சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம கலர் பென்சில்லாம் வாங்கினோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து எல்லா கலரையும் யூஸ் பண்ணுவோம் எக்ஸப்ட் ஒரு கலர். அது என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். சொல்ல மாட்டீங்கல்ல, கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஐஷு வாயை கூட திறக்க மாட்டா, குரல் கூட வரக்கூடாது சரிங்களா. வெள்ளை கலர், அந்த ஒயிட் கலரை மட்டும் நம்ம ஏன்னா மேக்ஸிமம் பேக்ரவுண்டு ஒயிட் ஷீட்டை தான் நம்ம யூஸ் பண்ணுறதுனால வெள்ளையோட வந்து வெள்ளை கலர் எதுக்கு யூஸ் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறேன். ஆக்சுவலாக அது கலரோட இருக்கிற கலரோட மிஸ்டேக் இல்லை, புரியுதுங்களா? அது இருக்கிற இடம். இதே ஒரு பிளாக் கலர் பேக்ரவுண்டில் மற்ற எந்த கலர் வேணாலும் போட்டு பாருங்களேன், எடுக்கவே எடுக்காது. வெள்ளை கலர் மட்டும்தான் எடுக்கும் பிளாக் பேக்ரவுண்டில். அதனால் நம்ம எவ்வளோ உழைச்சாலும் நம்மளால் மேலே வர முடியலையே, நமக்கு வந்து எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கலையே, நம்ம எங்கே இது பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு வேதனைப்படாதீங்க. நம்ம உழைப்பு போட்டுக்கிட்டே இருப்போம். கண்டிப்பாக ஒரு நாள் நமக்கான இடம் வரும். எப்படி கலர் பாக்ஸில் வந்து அந்த ஒயிட் கலருக்கு அதுக்கான இடம் பிளாக் கலர், அந்த பிளாக் கலர் பேக்ரவுண்டில் ஒயிட்டை தவிர வேறு எதையுமே பண்ண முடியாது, சரிங்களா? அதே மாதிரி நமக்கான ஒரு டைம் வரும். அந்த டைம் அப்போது நம்ம மேலே வருவோம், நம்மளுடைய உழைப்பு வெளியில் வரும். நம்மளை வந்து ப்ரைஸ் பண்ணுறதுக்கும் நம்மளை யாரெல்லாம் இப்போ வந்து இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடியெல்லாம் நம்ம மேலே வருவோம். ஸோ வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் SOCIAL TEAM PADHU சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்காதீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் வந்து ஒருத்தர் இருக்காங்க, அவங்கள நான் சொல்ல விரும்பலை. நான் ஒவ்வொரு வீடியோ போடும்போதும் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துவாங்க. என்கிட்ட பெருமையாக வேறு சொல்லுவாங்க, ஏய் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்பான்னு. தாயே ஒரு தடவை சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும் தாயே, ஒவ்வொரு தடவையும் வீடியோ பார்க்கும்போதும் சப்ஸ்கிரைப் வந்து பண்ணணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ எனிஹவ் அடுத்த அதுக்கு ஒரு பிளான் ஒன்று போட்டிருக்கோம். அந்த பிளானுக்கு சக்ஸஸ் ஆகணும்னு ப்ளஸ் பண்ணுங்கள். Bye friends.